ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Welcome to T N P S C free materials page. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா T N P S C group four, சரிங்களா? குரூப் ஃபோரில் பிரித்து எழுதுக சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக ஒரு கரெக்டிவாக இப்போ கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது உங்களுக்கு நீங்கள் படித்ததை வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கும் லாஸ்ட் மினிட்ல ரீகால் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நாம் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மெட்டீரியல்ஸை வந்து வீடியோவை மேக் பண்ணி போஸ்ட் பண்ணிட்டுருக்கோம். யாரோ ஒருத்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறாம் வகுப்பு பிரித்து எழுதுக நிலவென்று. ஸோ இதை வந்து பிரித்து எழுதணும் அப்படின்னா நிலவு கூட்டல் என்று அப்படின்னு வரும், சரிங்களா? ஸோ நிலவென்று பிரித்து எழுதும் பொழுது நிலவு கூட்டல் என்று அப்படின்னு வரும். அமுதென்று இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா அமுது கூட்டல் என்று அப்படின்னு வரும். அமுது பிரித்து எழுதணும் அப்படின்னா அமுது கூட்டல் என்று அப்படின்னு வரும். செம்பயிர் இதை பிரித்து எழுதும் பொழுது செம்மை கூட்டல் பயிர். ஸோ செம்பயிர் பிரித்து எழுதணும் அப்படின்னா செம்மை, செம்மை கூட்டல் பயிர் அப்படின்னு வரும். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். ஸோ பொய்யகற்றும் பிரித்து எழுதும் பொழுது பொய் கூட்டல் அகற்றும் அப்படின்னு வரும். பாட்டிருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும். ஸோ பாட்டிருக்கும் பிரித்து எழுதும் பொழுது பாட்டு கூட்டல் இருக்கும் அப்படின்னு வரும். எட்டு திசை, எட்டு கூட்டல் திசை. மனம் என்று, மனம் கூட்டல் என்று. ஸோ மனம் என்று பிரித்து எழுதும் பொழுது மனம் கூட்டல் என்று. இடப்புறம். ஸோ இதை பிரித்து எழுதும் பொழுது இடம் கூட்டல் புறம், இடம் கூட்டல் புறம். சீரிழமை, சீரிழமை இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா சீர்மை கூட்டல் இளமை. ஸோ இந்த சீர் இளமையை நான் பிரித்து எழுதணும் அப்படின்னா சீர்மை கூட்டல் இளமை. சிலப்பதிகாரம். ஸோ இதை வந்து பிரித்து எழுதும் பொழுது சிலம்பு கூட்டல் அதிகாரம். சிலப்பதிகாரத்தை பிரித்து எழுதணும் அப்படின்னா சிலம்பு கூட்டல் அதிகாரம். கன்னித்தமிழ். ஸோ அந்த கன்னித்தமிழ் பிரித்து எழுதும் பொழுது சாரி கணினித்தமிழ். ஸோ கணினித்தமிழ் பிரித்து எழுதணும் அப்படின்னா கணினி கூட்டல் தமிழ். வெண்குடை. இந்த வெண்குடையை நம்ம பிரித்து எழுதும் பொழுது வெண்மை கூட்டல் குடை அப்படின்னு வரும். பொற்கோட்டை. ஸோ அந்த பொற்கோட்டை பிரித்து எழுதணும் அப்படின்னா பொன் கூட்டல் கோட்டை, பொன் கூட்டல் கோட்டை. கொங்கலர், கொங்கு கூட்டல் அலர். ஸோ கொங்கலரை பிரித்து எழுதும் பொழுது கொங்கு கூட்டல் அலர் அப்படின்னு வரும்.
அவன் அலி போல். ஸோ இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா அவன் கூட்டல் அலி போல். அவன் அலி போல் இதை பிரித்து எழுதும் பொழுது அவன் கூட்டல் அலி போல் அப்படின்னு வரும். நன்மாடங்கள். ஸோ இதை பிரித்து எழுதும் பொழுது நன்மை கூட்டல் மாடங்கள்னு வரும். நன்மாடங்களை பிரித்து எழுதணும் அப்படின்னா நன்மை கூட்டல் மாடங்கள் அப்படின்னு வரும். நிலத்தினிடையே. ஸோ இதை பிரித்து எழுதும் பொழுது நிலத்தின் கூட்டல் இடையே அப்படின்னு வரும். முத்துச்சுடர், முத்து கூட்டல் சுடர். நிலா ஒளி, நிலா கூட்டல் ஒளி. தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம். வேதி உரங்கள், வேதி கூட்டல் உரங்கள். திரை இறங்கும், திரை கூட்டல் இறங்கும், சாரி தரை இறங்கும், தரை கூட்டல் இறங்கும். வழித்தடம், வழி கூட்டல் தடம். கண்டறி, கண்டு கூட்டல் அரி. ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற. ஏனென்று, ஏன் கூட்டல் என்று. ஔடதமாம், ஔடதம் கூட்டல் ஆம். ஸோ ஔடதமாம் பிரித்து எழுதும் பொழுது ஔடதம் கூட்டல் ஆம் அப்படின்னு வரும். ஆழ்கடல். ஸோ இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா ஆழ் கூட்டல் கடல் அப்படின்னு வரும். ஸோ ஆழ்கடல் பிரித்து எழுதணும் அப்படின்னா ஆழ் கூட்டல் கடல்னு வரும். விண்வெளி. ஸோ விண்வெளி பிரித்து எழுதும் பொழுது விண் கூட்டல் வெளி அப்படின்னு வரும். நீலவான். இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா நீலம் கூட்டல் வான் அப்படின்னு வரும். இல்லாது இயங்கும். ஸோ இதை பிரித்து எழுதும் பொழுது இல்லாது கூட்டல் இயங்கும் அப்படின்னு வரும். நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த அப்படின்னு வரும். அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம். மருத்துவத்துறை, மருத்துவம் கூட்டல் துறை அப்படின்னு வரும். ஸோ மருத்துவத்துறை பிரித்து எழுதும் பொழுது மருத்துவம் கூட்டல் துறை அப்படின்னு வரும். செயலிழக்க, செயல் கூட்டல் இழக்க. இடமெல்லாம், இடம் கூட்டல் எல்லாம். மாசற, மாசு கூட்டல் அற. குற்றமில்லாதவர், குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார், சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள், கை கூட்டல் பொருள். மனமில்லா சாரி மானமில்லா, மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி, பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு, காடு கூட்டல் ஆறு. அறிவுடைமை, அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும், இவை கூட்டல் எட்டும். நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை, பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் அசைத்து. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை, வாழை கூட்டல் இலை.
கை அமர்த்தி, கை கூட்டல் அமர்த்தி. பொங்கல் அன்று, பொங்கல் கூட்டல் அன்று. போகி பண்டிகை, போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை, இதை பிரிச்சு எழுதும் பொழுது பொருள் கூட்டல் உடைமை அப்படின்னு வரும். உள்ளுவதெல்லாம், ஸோ இதை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா உள்ளுவது கூட்டல் எல்லாம் அப்படின்னு வரும். பொருளுடைமை, ஸோ இது திரும்ப ரிப்பீட் ஆயிருக்கு, பொருள் கூட்டல் உடைமை. பயனிலா, பயன் கூட்டல் இலா. கல் எடுத்து, கல் கூட்டல் எடுத்து. நானிலம், நான்கு கூட்டல் நிலம். நாடென்ற, நாடு கூட்டல் என்ற. களமேறி, களம் கூட்டல் ஏரி. கதிர் சுடர், கதிர் கூட்டல் சுடர். ஸோ கதிர் சுடர் பிரிச்சு எழுதும் பொழுது கதிர் கூட்டல் சுடர்னு வரும். மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி. பெருவானம், பெருமை கூட்டல் வானம், பெருமை கூட்டல் வானம். அடிக்கும் மலை, அடிக்கும் கூட்டல் மலை, அடிக்கும் மலை, அடிக்கும் கூட்டல் மலை. வணிகச் சாந்து, வணிகம் கூட்டல் சாந்து. பண்டை மாற்று, பண்டம் கூட்டல் மாற்று. ஸோ பண்டை மாற்று பிரிச்சு எழுதும்போது பண்டம், பண்டம் கூட்டல் மாற்றுன்னு வரும். மின்னணு, மின் கூட்டல் அணு, மின்னணு மின் கூட்டல் அணு. விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை, நூல் கூட்டல் ஆடை. எதிரொலிக்க, எதிர்கூட்டல் ஒலிக்க. தம்முயிர், தம் கூட்டல் உயிர். இன்புற்றிருக்க, இன்புற்று கூட்டல் இருக்க, இன்புற்று கூட்டல் இருக்க. தான் என்று, தான் கூட்டல் என்று. எளிதாகும், எளிதை கூட்டல் ஆகும். பாலையெல்லாம், பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர், இனிமை கூட்டல் உயிர். மலையெல்லாம், மலை கூட்டல் எல்லாம். ஸோ மலையெல்லாம் பிரிச்சு எழுதும்போது மலை கூட்டல் எல்லாம் அப்படின்னு வரும்.